ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. எம்டிஎல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ப்ரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. சோழிங்கநல்லூர் லொக்கேஷனில் இந்த ஜாப் வேக்கன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிப்ளமா இசிஇ ட்ரிபிள் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிஇயில் இசி அண்ட் ட்ரிபிள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாஸ் அவுட் கேட்குறாங்க அப்படின்னா 2020, 2021, 2022, 2023 அண்ட் 2024 இந்த மாதிரி பாஸ் அவுட்லாம் கேட்குறாங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் கேண்டிடேட் நீங்கள் ஜாப் வேக்கன்ட்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். salary ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 15,000லேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட salary இருக்கும். Performance bonus and yearly bonus உங்களுக்கு இருக்கும். ஆனுவல் போனஸும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மார்னிங்கில் டிஃபன் அண்ட் லஞ்சு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸே தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.